ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்கீரை போட்டு பொரிச்ச குழம்பு வச்சுருக்கேன். அது மாதிரி கருவாடு தொக்கு வச்சுருக்கேன், மாம்பழம். இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை பொரிச்ச குழம்பு சூப்பராக வச்சுருக்கேன். அது மண் சட்டியில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. நான் தான் இப்போ லாஸ்ட்டில் சாப்பிட்றேன். கருவாடு தொக்கு செம்மையாக இருக்குது. கருவாடை பார்க்கும்போதே நல்லாயிருக்கும் பாருங்கள், காமிக்கிறேன் இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு மாம்பழம் தொட்டுக்கிறதுக்கு, அது இல்லாமல் தயிர் ரசம் அதெல்லாமே இருக்குது. இன்றைக்கி சமைச்சது வந்து பொரிச்ச குழம்பும் கருவாடு தொக்கு, அதுவும் வஞ்சர கருவாடு தொக்கு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இது நம்ம வீட்டு முருங்கைக்கீரை, நம்ம மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த முருங்கைக்கீரை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் மரத்து முருங்கைக்கீரை வந்து செம்ம ருசியாக இருக்கும். நல்லா ஆஞ்சிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். பொரிச்ச குழம்பு இல்லைங்களா, அதனால் இந்த மிளகு சீரகத்தை பொரித்து அரைச்சி ஊற்ற போகிறோம். சூப்பராக இருக்கும். மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். ஒரு ஏழு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். குழம்புக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதை நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து அரைக்க போகிறோம். இதுதான் இந்த பொரிச்ச குழம்புக்குள்ள மசாலா. அவ்வளோதான். இதை வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்துடலாம். அதே வானல்லையே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கழுவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா முருங்கைக்கீரை, இதையும் லைட்டாக பொரித்து எடுத்து வச்சுக்கணும். பொரிச்ச குழம்புனால இந்த மாதிரி பொரித்து போடணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். இந்த அலசி வச்ச முருங்கைக்கீரையை அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் பொரிய விட்டுருவோம். அடி பிடிச்சிடாமல் லேசாக அப்படியே கிளறி கிளறி வதக்கி விட்டுருங்க நல்லா. அதுதான் பொரிக்கிறது. நல்லா பொரித்து இதை தனியாக எடுத்து வச்சுட்டு குழம்பு தாளிக்கணும். பாருங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு மண் சட்டியில் தான் பொரிச்ச குழம்பு வைக்க போகிறேன். மண் சட்டி சூடானதுமே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு பூண்டு முழுசாக உரித்து பல் இப்போ பூண்டு பல்லாக சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா தாராளமாகவே வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மண் சட்டிக்கு அதுக்கும் நல்லா வதங்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போது இப்போ பருப்பு வேக வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நாலு பேர் அளவுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருந்துச்சு எங்கள் வீட்டுக்கு. நல்லா வேக வச்ச துவரம் பருப்பு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதை போட்டுட்டேன். இப்போ மஞ்சள் பொடியும் உப்பும் போடுறேன். குழம்புக்கு ஏற்ற மாதிரி உப்பையும் போட்டுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சிடலாம். இந்த பொரிச்ச குழம்பு வந்து நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நார்மலாக வைக்கிற முருங்கை கீரை குழம்பு மாதிரி இல்லாமல் இந்த பொரிச்ச குழம்பு செம்மையாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கொதிக்கிறப்ப நம்ம வதக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா முருங்கைக்கீரை, அதை அப்படியே போட்டு விட்டுருங்க. அதில் ஏற்கனவே நம்ம மசாலா வறுத்தோம் பார்த்திங்களா, அதையும் நான் ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை வெந்ததுக்கப்புறம் தான் அதை சேர்க்கணும். இப்போ முருங்கைக்கீரை வெந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு பாருங்க கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு சக்கரை போட்டுட்டிங்கன்னா அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கும் முருங்கைக்கீரை. இல்லைன்னா அது மெரூன் கலராக ஆகிடும், கசப்பு ஏறிடும். அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா முருங்கைக்கீரை வந்ததுக்கு அப்புறம் அந்த மசாலாவை நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியையும் ஊற்றியாச்சு. ஏன்னா மிக்சியில் கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா மசாலா, அதையும் சேர்த்து போட்டு கலந்து வச்சுட்டேன். கொஞ்சம் கொதித்த உடனே உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, கரெக்டாக இல்லைனாக்கா அந்த உப்பை போட்டு சரி பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு குறையுது, அதை மட்டும் போட்டு கலந்துட்டு குழம்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா தாளிச்சிட வேண்டியதான். எனக்கு எல்லாமே சரியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா அந்த மசாலா, அதை அதை அரைச்சி ஊற்றுனதால் வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். இருக்கிற நெய்யை அப்படியே ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் இருந்துச்சு அப்படியே ஊற்றிட்டேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு ஒரு மூணு காஞ்ச மிளகாயும் அதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு லைட்டாக அதை பொரிச்சு விட்டுறணும். லைட்டாக அதை வறுத்துட்டு இதை நம்ம குழம்புல ஊற்றிட வேண்டியதான். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். குழம்புல எடுத்து ஊற்றிட்டு கலந்துக்கோங்க. டக்குன்னு ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா தாளிச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரம் குழம்பு கொதிச்சிச்சினாக்கா அந்த வாசம் போயிடும்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. முருங்கைக்கீரை பொரிச்ச குழம்பு ரெடி. சூப்பராக இருக்குங்க இது. நல்லா சாதத்தில் போட்டு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்க, இதான் வஞ்சர கருவாடு. இதை ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவிக்கணும் தேய்ச்சிட்டு. வெந்நீரில் ஊற போடாதீங்க, கருவாடு வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் நல்லா பச்சை தண்ணியிலேயே நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அது ஊறட்டும். அப்போ தான் அதிகப்படியான உப்பெல்லாம் அந்த தண்ணியில் போயிடும். அளவான உப்பாக இருக்கு, இல்லைன்னா ஓவர் உப்பாக இருக்கும். இப்போ வ வைக்கிற தொக்கில் கூட உப்பு போடாதீங்க. லாஸ்ட்டில் உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா உப்பு கரிச்சு போயிடும். நல்லா அந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு தக்காளி பழம், அது சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அதை நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு போட்டுக்கிறேன். அப்போ தான் அந்த தொக்கு மாதிரி வரும். போட்டு கொஞ்சம் நேரம் கிளறிட்டு மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா, இல்லைனாக்கா கறி மசால் பொடி, ஏதாவது ஒரு மசால் பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு இப்போதைக்கு போடாதீங்க. கருவாடை போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா மட்டும் போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுப்போம்.
நல்லா இது கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அலசி வச்சுருக்கிற வஞ்சிர மீன் கருவாடை அதில் ஒன்று ஒன்றா வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சம் பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. தண்ணி கலந்து மூடி வச்சிட்டிங்கனாக்கா நல்லா இந்த மாதிரி தொக்கு மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி இறக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். நல்ல பொரிச்ச குழம்புக்கு கருவாடு தொக்கு சூப்பராக இருக்கும். மாம்பழமும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளம் அப்பளமும் இதுக்கு மேட்சாக இருக்கும். இது மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.